நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வங்கதேசத்துல சர்வதேச தீர்ப்பாயமானது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது. அந்த தீர்ப்பு shiekh hasina அவர்களுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சர்வதேச தீர்ப்பாயம் என்பது டாக்காவில் இருக்கக்கூடிய குற்றங்களை விசாரிக்கக்கூடிய ஒரு சர்வதேச அமைப்பு. இந்த சர்வதேச அமைப்புக்கு எந்த நாட்டுல இந்த தீர்ப்பாயம் இருக்குதோ அந்த நாட்டு இராணுவமும் காவல்துறையும் அந்த தீர்ப்பை தலைமேல ஏற்று வேலை பார்க்கும். ஆனா சர்வதேச தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பை எந்த நாடெல்லாம் நாங்க நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சர்வதேச நீதிமன்றத்திடத்துல ஒப்பந்தம் போட்டிருக்காங்களோ அந்த நாடுகள் மட்டும்தான் இந்த தீர்ப்பை மதிக்கும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் சர்வதேச தீர்ப்பாயமானது என்ன தீர்ப்பு வழங்கினாலும் சரி, நாம் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட மாட்டோம். அந்த தீர்ப்பை நாம நடைமுறைப்படுத்த மாட்டோம். அந்த தீர்ப்புக்காக காவல்துறையினரையோ அல்லது இராணுவத்தினரையோ வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி அந்த தீர்ப்பை நடைமுறைக்கு கொண்டு வர மாட்டோம். அதனால சர்வதேச தீர்ப்பாயமானது டாக்காவில் இருந்து முன்னாள் வங்கதேசத்தினுடைய பிரதமராக இருந்த shiekh hasina அவங்களுக்கு மரண தண்டனையானது விதித்திருக்கிறது. இந்த மரண தண்டனை தொடர்பாக shiekh hasina அவர்கள் என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏம்பா என் மீது விசாரணை நடத்தியிருக்கீங்க, என்னுடன் இருந்த உள்துறை செயலாளர் மீது விசாரணை நடத்தியிருக்கிறீங்க, உள்துறை அமைச்சர் மீதும் இந்த விசாரணை நடந்திருக்கிறது, என் ஆட்சியில் இருந்த காவல்துறை அதிகாரி மீதும் நட விசாரணை நடந்திருக்கிறது, எல்லாம் ஓகே தான். ஆனா எங்களுடைய கருத்தை கேட்காமையே வந்து விசாரணை நடத்திருக்கீங்க அப்படின்னா இது ஒருதலை பட்சமானது தானே. அது மட்டும் இல்ல, என்ன தீர்ப்பு வரணும் என்பதை முன்னாடியே முடிவு பண்ணிட்டு சர்வதேச தீர்ப்பாயமானது விசாரணையை நடத்தியிருக்கிறது. இந்த தீர்ப்புல எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த தீர்ப்பு வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக தான் shiekh hasina அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல இருக்கக்கூடிய இடைக்கால பிரதமர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளுகின்ற முகமது யூனிஸ் தேர்தல் நடத்த போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். சோ இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் நியமிக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தினுடைய இடைக்கால பிரதமர் என்றே சொல்லலாம். காப்பந்த அரசாங்கம் தான் இவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி இவர் இல்லவே இல்லை. அமெரிக்காவில் வாழ்ந்தாரு, பிறகு டாக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலவரம் ஏற்பட்டு போச்சு. அதனால அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவராகத்தான் இருக்கிறாரு இந்த முகமது யூனிஸ். இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய கையால் தான் இந்த ஆளு. அதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமும் சர்வதேச தீர்ப்பாயத்துல போய் வங்கதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா கலவரம் ஏற்பட்டது, அந்த கலவரத்துல கலவரக்காரர்களை ஒடுக்குவதற்காக வன்முறையை ஷேக் ஹசீனா அவர்கள் தூண்டினார்கள். அது மட்டுமில்ல, கொடும் ஆயுதம் கொண்டு போராட்டக்காரர்களை கொலை செய்ய தூண்டினார்கள். வான்வழி தாக்குதலை தொடுத்தாங்க. ஏதோ அந்நிய நாட்டுக்காரன் நம்ம நாட்டுல பூந்துட்டான் அப்படின்ற அடிப்படையில வான்வழி தாக்குதலும் தொடுத்தார்கள். அது மட்டும் கிடையாது, கலவரத்தை தடுத்து இருக்கணும். ஆனா ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் கலவரத்தை தடுக்க தவறி விட்டார்கள். அதனால இருபத்தி ரெண்டாயிரம் பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி நானூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார்கள். இவை அத்தனைக்கும் வந்து ஷேக் ஹசீனா அவர்கள் தான் காரணம். இது மனித குலத்துக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லிவிட்டு சர்வதேச தீர்ப்பாயமானது முகமது யூனிஸ் வந்து என்ன மாதிரி வந்து ஷேக் ஹசீனா மீது புகார் தந்தாரோ அந்த புகாரை அப்படியே ஏத்துக்கிட்டு விசாரிச்சிட்டோம், ஷேக் ஹசீனா அவர்கள் குற்றவாளி, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலவரத்தை தடுக்க தவறியதனால அவங்களுக்கு வாழ்நாள் சிறையும், ரெண்டாவது கலவரக்காரர்களை சுட்டுக் கொல்வதற்கும் கொடும் ஆயுதம் கொண்டு கொல்வதற்கும் ஷேக் ஹசீனா அவர்கள் உத்தரவிட்டதுனால அவங்களுக்கு நாங்க மரண தண்டனை விதிக்கிறோம் அப்படின்னு சர்வதேச தீர்ப்பாயமானது உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் இவை அத்தனையும் முகமது யூனிஸ் அவர்களுடைய கைப்பாவையா இருக்கக்கூடிய சர்வதேச தீர்ப்பாயம் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பு. இதுல யாருடைய கருத்தும் கேட்கப்படல. போராட்ட களத்தில் எத்தனை பேர் பங்கெடுத்தார்களோ அத்தனை பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்தினாங்களா? சோ என்னுடைய வழக்குக்கு எதிராக எத்தனை பேர் சாட்சி சொன்னாங்க, எத்தனை பேர் ஆதரவா சாட்சி சொன்னாங்க, இல்ல எனக்கு எதிராக சாட்சி சொன்னவங்க என்ன சாட்சி சொன்னாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு மரண தண்டனை விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னா நான் ஏத்துக்கணுமா? அதனால பிப்ரவரி மாசம் தேர்தல் நடைபெற போகுதுன்னு சொல்றாங்க. அந்த தேர்தலில் கண்டிப்பாக அவாமி லீக் ஷேக் ஹசீனாவுடைய கட்சியானது பங்கெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் திருட்டு பையன் இல்லையா, அமெரிக்காவுடைய கைப்பாவை இல்லையா? ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வங்கதேசத்துல கலவரம் ஏற்படுகின்ற போது ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததும் ஒரு கருத்தை வெளியிட்டாங்க. என்ன கருத்து தெரியுமா? வங்கதேசத்துல இன்னைக்கு கலவரம் நடப்பதற்கு காரணமே அமெரிக்கா தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் சீனாவையும் கண்காணிப்பதற்கு வங்கதேசத்தினுடைய ஒரு சிறு தீவை வந்து பாத்தீங்கன்னா ராணுவ தளத்துக்காக கேட்டாங்க. ஆனா நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டேன். அதனால அமெரிக்கா என்னை பழி வாங்கி விட்டது. அதுவும் சிஐஏ மூலமாக எங்க நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தி எங்க மக்களே வந்து பார்த்தா எனக்கு எதிராக தூண்டி என்ன நாட்டை விட்டே ஒடையர் வச்சுட்டாங்க அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் சொன்னாங்க. சோ மொத்தமாக வங்கதேசத்தில் ஏற்பட்ட கலவரத்துக்கு அமெரிக்கா காரணம். அதனால்தான் அமெரிக்காவில் போய் நோபல் பரிசு வாங்கி தஞ்சமடைந்து கிடந்த முகமது யூனிஸ் வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக ஷேக் ஹசீனா அவர்கள் வெளியேறின உடனே அந்த நாட்டினுடைய இடைக்கால பிரதமராக நியமிக்கப்பட்டு இன்னைக்கு ஆட்சியை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். இப்பேற்பட்ட தலைமையில ஒரு விசாரணை நடக்குது. அதுலயும் ஷேக் ஹசீனா அவர்கள் வங்கதேசத்தில் இருக்கவே கூடாது என்ற ஒரே நோக்குடன் ரெண்டாவது, இந்தியாவுக்கு ஆதரவாக வங்கதேசம் இருக்கக்கூடாது என்று சர்வதேச சதி செயல் காரணமாக கலவரம் தூண்டிவிடப்பட்டது. அந்த கலவரத்துக்கு தீனி போட்டு அதிகரிக்கப்பட்டு பிறகு அந்த ஆட்சி அகற்றப்பட்டு அந்த இடத்துல முகமது யூனிஸ் அவர்களை உட்கார வைக்க வேண்டும் என்று சர்வதேச சதிக்காரர்கள் செய்த ஒரு சூழ்ச்சி காரணமாக இந்த அம்மா அங்க போயிட்டாங்க. இப்படி சதி செய்து வந்து சீட்டில் உட்கார்ந்த முகமது யூனிஸ் அவர்கள் நடத்துற விசாரணை நேர்மையா நடந்திருக்குமா? அது மட்டும் கிடையாது, இந்த விசாரணையெல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு, ஷேக் ஹசீனா அவர்கள் தண்டனை வழங்கியாச்சு. உடனே வங்கதேசத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது நம்ம நாட்டுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம் எழுதுறாங்க தெரியுமா? ஷேக் ஹசீனா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்குது. என்ன ஒப்பந்தம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளிகளை ரெண்டு நாடுகளும் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது. இன்னைக்கு ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்தவரைக்கும் குற்றவாளி. இப்ப ஷேக் ஹசீனா அவர்களை இந்தியா பாதுகாத்தால் நீதிக்கு எதிரானது, நட்புக்கு எதிரானது, சட்டத்துக்கு எதிரானது. அதனால் தயவு செய்து ஷேக் ஹசீனா அவர்களை ஒப்பந்தத்தின்படி வந்து வங்கதேசத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு இந்தியா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டினுடைய பல பகுதிகளை வங்கதேசத்துடன் இணைத்து ஒரு புத்தகம் எழுதி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல அந்த நாட்டினுடைய ஒரு ராணுவ தளபதிக்கு பரிசளித்தான் இந்த முகமது யூனிஸ். அதுவே இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. சோ முகமது யூனிஸ் அவர்கள் நடந்து கொள்ளுகின்ற விஷயமும் பேசுகின்ற விஷயமும் வந்து இந்தியாவுக்கு ஏற்புடையதே இல்லை. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூட வந்து முகமது யூனிஸ் அவர்களை கண்டித்தார். முகமது யூனிஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேசணும், என்ன நடக்குது என்று தெரிந்து பேசணும், தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு இந்தியாவை கோபப்படுத்தியிருக்கின்றார் முகமது யூனிஸ். இப்ப ஷேக் ஹசீனா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை விதிக்கப்பட்டதனால வங்கதேசத்துக்கு அனுப்பணுமா? ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவை எடுக்கிற வரைக்கும் இந்தியா எந்த ஒரு பதிலும் அளிக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கலவரங்கள் நடந்து அங்க இருக்கின்ற ஆட்சிகள் அகற்றப்பட்டால் உடனடியாக புதுசா வர்றவங்க இந்த மாதிரி விசாரணை ஏதாவது செய்யத்தான் செய்வாங்க. ஆனா இலங்கையிலும் அப்படிதான் பண்ணாங்க, அதே மாதிரி பாகிஸ்தானும் அப்படிதான் பண்ணாங்க, அதே மாதிரி நேபாளத்திலும் அப்படிதான் பண்ணாங்க. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாள் பிரதமர்களையோ, அது மட்டும் கிடையாது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக இந்த மாதிரி தீர்ப்பு வருகின்ற பொழுது கடுமை காட்டவே இல்லை. ஆனா இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் மற்றும் சீனா மற்றும் அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த கைப்பாவையா இருப்பதனால ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் இருப்பதனால என்னைக்கா இருந்தாலும் வங்கதேசனுடைய ஆட்சியை கைப்பற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா ஷேக் ஹசீனாவுடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கார், அவர் வந்தாலும் இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஷேக் ஹசீனாவோ அவங்க குடும்பத்தினரோ வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்டனை அடிப்படையை வச்சு நம்ம கொன்னுடணும், இல்ல இந்தியா விட்டு பாத்தீங்கன்னா வெளியேற்றி விட வேண்டும், இல்ல வங்கதேசத்துக்காவது அனுப்பணும் அப்படின்றதுக்காக இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம் பக்கத்துல இருந்துகிட்டு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவை ஒரு உதாரணமாக காட்டுறாங்க.
ஏன் தெரியுமா? தலாய் லாமா அவர்களை வந்து சீனா எங்க நாட்டுக்கு அனுப்புங்க, ரெண்டாவது அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்குது, அவர் ஒரு குற்றவாளி, மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. அதுலயும் தலாய் லாமா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்ல, இந்தியாவில் இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா திபெத்தை ஆட்சி நடத்துகின்றார், இதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சீனாக்காரன் வந்து நம்ம இந்தியா கிட்ட கேட்டான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதற்கெல்லாம் செவி சாய்க்கவே இல்லை. தஞ்சம் அடைந்தவர்களை குற்றவாளியாக இந்தியா கருதுவதே கிடையாது. அது மட்டும் கிடையாது, அரசியல் குற்றவாளிகளை வந்து பாத்தீங்கன்னா போர் குற்றவாளிகளாகவோ இல்ல கொடும் செயல் செய்த குற்றவாளிகளாகவோ கொலை குற்றவாளியாகவோ இந்தியா எப்போதும் கருதுவதே கிடையாது. ரெண்டாவது, அவங்கள பொறுத்த வரைக்கும் தஞ்சம் கேட்டு வந்திருக்கிறாங்க, அதனால அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அதனால ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு விட்டதுனாலே இந்தியா அவங்க பக்கம் அனுப்பிடும் அப்படின்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுலயும் வங்கதேசம் சொல்லி நம்ம கேட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நாட்டினுடைய மதிப்பு மரியாதை அவ்வளவுதான், தூள் தூளாயிடும். சீனாவுக்கே டப்பு கொடுக்குற நாம ஷேக் ஹசீனா அவர்களை அனுப்பி வைப்பாங்களா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அதனால ஷேக் ஹசீனாவுடைய விசாரணை நடுநிலையா நடக்கல ஒண்ணு. ரெண்டாவது, ஷேக் ஹசீனா சார்புல யாருமே கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஜராவதுக்கான வாய்ப்பும் அளிக்கல. ஷேக் ஹசீனா அவர்கள் தான் இந்தியாவில் இருக்கிறாங்க, ஆனா அவங்க ஆதரவாளர்கள் அத்தனையும் வங்கதேசத்தில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மூன்று பிரிவின் கீழாக ஷேக் ஹசீனா அவர்களுக்கு தண்டனை வழங்கியிருக்காங்க இல்லையா? இந்த தண்டனையை எதிர்த்து ஒரு மாதத்துக்குள்ளாக அவங்க மேல்முறையீட்டுக்கு போகலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. அதனால ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த தீர்ப்பு வழங்கிவிட்டதுனாலே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அந்த நாட்டுக்கு ஷேக் ஹசீனா அவர்களை அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது, அதற்கான வாய்ப்பில்லை. அவருக்கு மரண தண்டனை விதித்ததே வந்து இந்தியா வந்து கண் சிவந்திருக்கிறது. எப்போதும் ஷேக் ஹசீனா அவர்களை அனுப்பி வைங்க அப்படின்னு வங்கதேசம் அது கேட்கும். அப்போதெல்லாம் வந்து ஏங்க வங்கதேசத்துல மக்களாட்சி முறை வரட்டும், ஜனநாயகம் மலரட்டும், அதற்கு பிறகு நாங்க அனுப்பி வைக்கிறோம். அதனால ஒரு இடைக்கால அரசை பாதுகாவலராக இருந்து வழிநடத்தக்கூடிய முகமது யூனிஸ் அவர்கள்லாம் அவர் அனுப்பி வைங்கன்னு சொன்னா நாங்க அனுப்ப மாட்டோம். எப்போது வங்கதேசமானது ஜனநாயக பாதைக்கு திரும்புதோ அப்ப நாங்க அனுப்புறதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு இறுதி தீர்ப்பு கிடையாது. சர்வதேச தீர்ப்பாயத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்தியாவை நிர்பந்திக்க முடியாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவுடைய ஆதரவாளர்கள் வங்கதேசத்தில் நிறைய பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள பயமுறுத்துறதுக்காகவும் அவங்க பின்னாடி நீங்க இருந்தீங்கன்னா ஷேக் ஹசீனாவுக்கு என்ன நிகழ்ந்ததோ அதான் நடக்கும் என்று அந்த கட்சிக்காரங்களை அச்சுறுத்தி வேற கட்சிக்கு அனுப்பி வைப்பதற்காகவும் இந்த மாதிரியான தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்த பிறகு அந்த நாட்டில் கலவரம் வெடித்திருக்கிறது. ராணுவமும் காவல்துறையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் குவிக்கப்பட்டிருக்குது. மீண்டும் ஜென்சி போராட்டம் மாதிரி இன்னைக்கு ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆதரவாளர்கள் வங்கதேசத்துல போராட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். ஸோ மொத்தமாக எல்லையில இந்தியா கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது வங்கதேசத்தில் நிகழக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, ஷேக் ஹசீனா அவர்கள் ஜனநாயக பூர்வமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் இந்துக்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஸோ நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பு ரீதியாக சீனா பாகிஸ்தான வங்கதேசத்துக்கு அருகாமையில் அண்ட விடாம பார்த்துக்கிட்ட ஷேக் ஹசீனா அவர்களுக்கு நாம பாதுகாப்பு கொடுப்பது நம்முடைய தர்மம் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ தொடர்பாக நீங்க என்ன கருத்தை தெரிவிக்கிறீங்க? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.